அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரொம்ப நாளைக்கு அப்புறம் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். கடந்த காலங்களில் நாங்கள் பல வருடங்களாக பேசி கொண்டு வர ஒரு டாபிக் தான் இந்த வருடமும் பேச போகிறோம். நோன்பு பத்து ஆல்ரெடி முடிஞ்சிருக்குது. நாட்டில் இருக்கிற பல பள்ளிகளில், அதாவது more than two thousand eight hundred பள்ளி பள்ளி இருக்குது. இருந்தும் பல பள்ளிகளில் வந்து இருபத்தி ஏழாம் ஆண்டு இரவு நோன்பு இருபத்தி ஏழாம் ஆண்டு இரவு சஹருடைய சாப்பாடுகளுக்குரிய கலெக்ஷன்ஸ் வசூல் அது இது எல்லாம் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. நாங்கள் இது பல வருடங்களாக வன்மையாக நாங்கள் இதை பற்றி நிறைய வீடியோஸ் ஆல்ரெடி போட்டிருக்கிறோம். அதாவது இந்த சமூகத்தின் பெரிய பாரிய தேவைகளை தாண்டி இந்த இருபத்தி ஏழாம் ஆண்டு இரவில் காசு நிறைய அளவில் வீணடிக்கப்படுதுன்றதை நாங்கள் எத்தனையோ தடவை இது சம்பந்தமாக பேசியிருக்கிறோம். ஆனாலும் இருந்தாலும் தொடர்ச்சியான முயற்சிகள் தான் ஒரு காலத்தில் இது இல்லாமாகும் அப்படின்ற நோக்கத்தோடு தான் இதை இப்போவும் சொல்லி கொண்டு வரோம். திரும்பவும் நாங்கள் இதை பற்றின ஒரு சின்ன விளக்கத்தை நாங்கள் தாரோம். கிரைசிஸுடைய காலங்களில், அதாவது கிரைசிஸ் நாட்டில் சரியான மாதிரி கஷ்டமுள்ள காலத்திலேயே நாட்டில் இருக்கிற பள்ளிகளில் ஒரு நம்ம ஒரு தௌசண்ட் பள்ளி, ஒரு ஆயிரம் பள்ளியை எடுத்து அவங்க ஒரு இருநூறு சவணம் முந்நூறு சவணம் செஞ்சாங்கன்னு கூடு பார்த்தா கூட நூறு கோடி ரூபாட அமௌண்ட், நூறு கோடி ரூபாட செலவு. ஒரு ஆயிரம் பள்ளி இருநூறு முந்நூறு சவன் ஆக்கி, அதாவது ஆயிரம் பள்ளி ஒரு ஒரு பள்ளியிலையும் இருநூறு முந்நூறு சவன் ஆக்கினாங்கன்னு சொன்னால் நூறு கோடி ரூபா காஸ்ட். அதே சமயத்தில் நூறு கோடி ரூபா காஸ்ட் போட்டு ஒவ்வொரு பள்ளியிலையும் நம்மளோட உயரத்துக்கு பெரிய பேரல் வச்சு சாப்பிட்டு மிஞ்சதுகளை போடுவாங்க, அதாவது வேஸ்ட். அந்த வேஸ்ட்டில் குறைஞ்சபட்சம் ஒரு ஐம்பது கிலோ அறுபது கிலோக்குரிய சாப்பாடு வேஸ்ட்டில் போகும். ஸோ இது வந்து இதை தாண்டி இந்த நூறு கோடி ரூபா வச்சு என்ன செய்யலாம் அப்படின்னு சொன்னால், சாதாரணமாக ஒரு பன்னெண்டு கிளாஸ் ரூம் உள்ள ஒரு பில்டிங்கே பதினோரு கோடி ரூபாயில் கட்டிடலாம். பதினோரு கோடி பத்து கோடியில் கட்டிடலாம். நூறு கோடி ரூபா இருந்தால் ஒரு பத்து ஸ்கூலில் தேவையுடைய ஏழ்மையுடைய ஸ்கூலில் ஒரு பத்து பில்டிங் கட்டிடலாம். ஆனால் நாங்கள் என்ன செய்கிறோம், இருபத்தி ஏழுன்ற பேரில், இருபத்தி ஏழாம் ஆண்டு சஹர் சாப்பாடுன்ற பேரில் அவ்வளோ காசை வீணாக்குறோம். இது நம்ம என்னத்துக்கு சொல்கிறோம்னு சொன்னால், இது அழகாக கட்டமைக்கப்படுவோம். ஜமியத்துல் உலமாவாக இருக்கலாம், வேறு எங்களோட கல்ச்சரல் அஃபேர்ஸ், முஸ்லீம் கல்ச்சரல் அஃபேர்ஸாக இருக்கலாம். இவங்க எல்லாம் இதை ஒரு செட்டப்பாக செட் பண்ணணும். அதாவது அவ்வளவுலேருந்தும் ஒரு கலெக்ஷன், அவங்க சாப்பாட்டுக்குன்னு சொல்லி அரேஞ்ச் பண்ணுறது ஒரு கலெக்ஷனை எடுத்து ஒரு பெரிய மாஸ் ப்ராஜெக்ட் கம்யூனிட்டிக்காக வேண்டி செய்யலாம். சரி, அதை விடுங்களேன். அப்படியும் இல்லாத பட்சத்தில் இந்த ஒவ்வொரு ஏரியாவில் இருக்கிற தனவந்தர்கள் இதுக்கு செலவழிக்கிறவங்க வந்து அந்த ஏரியாவில் இருக்கிற கல்வி நிலையங்கள்ட அடிப்படை வசதிகளை செஞ்சு கொடுக்கலாம். இன்றைக்கும் எத்தனையோ ஸ்கூலில் அடிப்படை வசதிகள் இல்லை, எத்தனையோ ஸ்கூலில் கிளாஸ் ரூம்ஸ் இல்லை, எத்தனையோ ஸ்கூல்ஸில் ரூஃப் இல்லை, எத்தனையோ ஸ்கூல்ஸில் டாய்லெட் பாத்ரூம் அப்படி ஒன்றும் இல்லை.
இருந்தும் அவங்க அதை சமாளித்து கொண்டு போகிறாங்க. ஆனால் ஸ்கூல்ஸுன்றது ஒரு எதிர்காலம். எங்களோட முஸ்லீம் ஸ்கூல்ஸ்களில் எத்தனையோ தேவை இருக்குது, எவ்வளவோ தேவை இருக்குது. ஆனாலும் நாங்கள் அதுகளெல்லாம் கண்டுகொள்ளாமல், எங்களோட பிள்ளைகளோட தேவையை கண்டுகொள்ளாமல், அடுத்த ஜெனரேஷனுக்குரிய அடிப்படை வசதிகளை கண்டுகொள்ளாமல் எவ்வளவோ வீணாக்கி கொண்டிருக்கிறோம். இது ஒரு பாரிய வீண். இதை ஏன் நீங்கள் புரிஞ்சு கொள்றீங்கன்றது பெரிய ஒரு கவலை. எனக்கு தெரிஞ்ச ஒரு சில பள்ளிகளில் ஐநூறு செவன் ஆக்குறாங்க. ஐநூறு, ஃபைவ் ஹண்ட்ரட் செவன். சும்மா ஒரு கணக்கு பாருங்க, ஒரு பள்ளியில் ஐநூறு செவன், ஏழாயிரம் ரூபா மேனி, ஏழாயிரம் ரூபா, ஏழாயிரம் ரூபா ஒரு செவன், ஏழாயிரம் ரூபா, செவன் தௌசண்ட் பார்த்தா கூட நூறு செவனுக்கு என்னாச்சு? ஏழு லட்சம் ஆச்சு. ஐநூறு செவனுக்கு சும்மா யோசிங்க, ஐநூறு செவனுக்கு முப்பத்தஞ்சு லட்சம் ஆச்சு. தான் கணக்கு. இதே நான் ஒரு பள்ளிக்கு கணக்கு காட்டுறேன், மற்ற எல்லாத்தையும் கவுண்ட் பண்ணால் எவ்வளோ பெரிய amount. It's a huge amount. இந்த அமௌண்ட்டை வச்சு நம்ம என்ன சாதிக்கிறோம்? அந்த அண்டு இரவு மட்டும் சாப்பாடை போட்டுட்டு அது காலையில் டிஸ்போஸ், யாருக்குமே பிரயோசனம் இல்லை. அதே சமயம் எவ்வளோ இழப்பு. சாப்பாடுக்கு மட்டுமே தான் பள்ளிக்கு நிறைய பேர் கூட்டம் அந்த டைமுக்கு வராங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் ஒரு பாரிய இன்னொரு விஷயம் இருக்குது, தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. இது ஜமியத்துல் உலமாக்கள்ட கடமை. பாருங்க, இருபத்தி ஏழு லைலத்துல் கதருடைய இரவு மாறி கிரியேட் பண்ணி அது இப்போ டெவலப் ஆகி இன்றைக்கு எல்லாரும் நினைக்கிறாங்க இருபத்தி ஏழுன்றது தான் லைலத்துல் கதிர்ன்ற லெவலுக்கு. ஸோ நீங்கள் இதை நீ ஸ்டாப் பண்ணணும். அந்தண்டு தான் ஸ்பெஷல் பயான், அந்தண்டு தான் ஸ்பெஷலாக துவா, அந்தண்டு தான் எல்லாம். இது மாற்றமாக தெரியலையா? எந்த நபி செஞ்சாங்க? எந்த கலீஃபா இதை செஞ்சாங்க? எந்த காலத்தில் செஞ்சாங்க? இதுக்கு என்ன ஆதாரம் இருக்கு? நபியும் கலீஃபாக்களும் யாரும் செய்ய, முக்கியமாக நபி செய்யாதது வந்து பிதுஅத் இல்லையா? ஒவ்வொரு பிதுஅத்தும் வழிகேடு. இந்த வழிகேட்டைத்தான் அடுத்த தலைமுறைகளுக்கு முன்னுதாரணமாக காட்டி கொண்டிருக்கிறாங்க பல பள்ளிகளில். இதை ஏன் புரிஞ்சு கொள்றீங்க? இல்லை, இதெல்லாம் நீங்கள் தடுக்கணும். இல்லாட்டி போனேன்னு சொன்னால் நீங்கள் பாரிய ஒரு கேள்விகளுக்கு பதில் சொல்ல வேண்டி வரும். நீங்களும் அந்த பயானுக்கு போயிட்டு அதை ஒரு ஸ்பெஷல் ஈவெண்ட்டாக மூவ்மெண்ட் பண்ணி அதை ஒரு கிரியேட் பண்ணியிருக்கிறீங்க டுவெண்ட்டி செவன்த் நைட்டுன்னு சொல்லி. இது எங்கேருந்து வந்துச்சு? பிழை இல்லையா? அதை ஒரு கலெக்ஷன் பண்ணி, அதை ஒரு இது பண்ணி, அதை ஒரு ஷோகேஸ் பண்ணி, பிராண்ட் பண்ணி, இல்லாத ஒன்றை உருவாக்கி எவ்வளோ இடத்துல பார்த்துருக்கிறேன். இதெல்லாம் செய்கிறது பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் புத்தி, அதாவது படிப்பறிவு இல்லாத நிறைய பாமர மக்கள் இருக்கிற இதுகளில் தான் இதை நீங்கள் பா பார்ப்பீங்க. அதாவது படிப்பறிவு இல்லாத பாமர மக்கள் இருக்கிற நிர்வாகங்கள் தான் இதை வந்து பெருசாக செய்யுது. ஏன் இப்படி செய்கிறீங்க? சும்மா யோசிச்சு பாருங்க. உங்களோட ஊருக்குள்ளே எத்தனை பிள்ளைகளுக்கு ஷூஸ் இல்லாமல் இருக்கும் ஸ்கூல் போகிறதுக்கு? உங்களோட ஊருக்குள்ளே எத்தனை பேர் பிள்ளைகளுக்கு ஒரு புக்ஸ் வாங்கி இல்லாமல் இருக்கும்? அதுகளுக்கெல்லாம் உதவாத நீங்கள் இருபத்தி ஏழுன்றதுக்கு மட்டும் ஏன் இப்படி சாப்பாடுன்றதுக்கு ஒரு ப்ரொமோஷன், இவ்வளோ கேம்பெயின், இவ்வளோ இது பண்ணி ப்ரொமோ, என்ன சொல்றதுன்னே புரியல. உங்களை பார்க்க போக்குள்ள சிரிப்பாக இருக்குது.
என்னடா இது இவ்வளோ அறிவீனர்களாக இருக்கிறாங்களே, சமூகத்தில் எவ்வளோ பெரிய தேவைகளை கடந்து சோத்துக்கா வேண்டி இந்த மாதிரி ஒரு பிளானிங், இந்த மாதிரி ஒரு கிரியேஷன் அப்படி செய்கிறாங்களேன்னு சொல்லி இவங்களை கொண்டு என்ன சமூகம் ஒன்று உருவாக போகுதுன்னு சொல்லி ஒரே கவலை. இதை ஜமியத்துல் உலமா பெருசாக கண்காணிங்க, பெரிய அளவில் நீங்கள்லாம் அறிவு அறிவுள்ள மக்கள் இருக்கிறீங்க. அதில் ஜமியத்துல் உலமால நீங்கள் இதை கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணுங்க. அது மட்டும் இல்லை, நீங்கள் மெயினாக ஃபோக்கஸ் பண்ணுங்க அந்த கல்ச்சரல் அஃபேர்ஸ், இதை கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணுங்க. இது என்ன நடக்குது, இதை ஏன் இப்படி செய்கிறாங்க, பாரிய பணங்கள் இதுக்குள்ளே வருது, இந்த இதை கொண்டு எங்களோட சமூகத்துக்கு பெருசாக என்ன செய்யலாம்னு சொல்லி பாருங்க. வேஸ்ட் ஆகுது. முப்பது நோம்பு பிடிச்சவங்களுக்கு இருபத்தி ஏழில் மட்டும் எப்படி சஹர் சாப்பாடு இல்லாமல் போகும்? அதையும் அவங்க பிடிக்க மாட்டாங்களா? ஆனால் அவங்க மக்களை எப்படி திரட்டுறாங்க? கஷ்டப்படுற மக்கள் இருக்கிறாங்க, அவங்களுக்கு இருபத்தி ஏழுக்கு சாப்பாடு ஒன்று செய்யணும் அப்படி இப்படின்னு சொல்லி ஷோகேஸ் பண்ணி அந்த நாள் சும்மா யோசிச்சு பாருங்க. விடிய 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 அமல் செய்ய வந்தவனை விட சாப்பாட்டுக்கு வந்தவன் தான் கூட. நிறைய காரக சபா, நிறைய நிர்வாகங்களுக்கு அமலே இல்லை. ஏன்? அவங்க கிச்சன்ல வேலை பிஸி. யோசிங்க, இஸ்லாத்துல இல்லாத ஒன்றை புகுத்தி அதை ப்ரொமோட் பண்ணி இன்றைக்கு அதோட விளைவுகள் பெருசு விளங்காததுக்கு. ஏன் புரிஞ்சு கொள்றீங்க இல்ல? பொறுப்புதாரிகள் ஏன் இது பிள்ளைன்னு சொல்றீங்க இல்ல? இருபத்தி ஏழாம் ஆண்டு இரவுன்றதை தாண்டி அது லைலத்துல் கதிர்ன்ற அளவுக்கு நம்பிக்கையை வளர்த்திருக்கிறாங்க சமூகம். பாமர மக்கள் அது அதுதான் இருபத்தி ஏழு, அதுதான் லைலத்துல் கதிர்னு நம்புறாங்க. இருபத்தி ஒன்று ஒற்றை படையில கடைசி பத்துல ஒற்றை படையில லைலத்துல் கதிர இரவை நாடிக்கோங்க பெற்றுக்கோங்கன்றது தான் இருக்குது. அப்ப இருபத்தி ஒன்று, இருபத்தி மூணு, இருபத்தி அஞ்சு, இருபத்தி ஏழு, இருபத்தி ஒன்பது வரைக்கும் அதுல எந்த நாள் இல்லை. நீங்க சொல்றீங்க இருபத்தி ஏழாம் இருபத்தி ஏழு துவா எல்லாம் கேட்டுட்டு இருபத்தி ஒன்பதுல பர்ச்சேசிங்ல நிக்கிறான் மக்கள். சில நேரம் இருபத்தி ஒன்பது லைலத்துல் கதிருடைய இரவாக இருந்தா என்ன ஆகும்? அவனுக்கு லைலத்துல் கதிர் மிஸ். ஏன் உண்மையை சொல்ல மறுக்கிறீங்க? இதுதான் பிரச்சனை. ஜமியத்துல் உலமாவா இருந்தாலும் இதுதான் பிரச்சனை. ஏன் உண்மையை சொல்ல மறுக்கிறீங்க? உங்களோட கட்டமைப்புகள் சீர்குலையும் உண்மையை சொன்னான்னு பயப்படுறீங்களா? ஏன் இந்த உண்மையை சொல்றீங்க? இல்லை, அதுகளுக்கு நீங்களும் போயிட்டு அழகா பயான் பண்ணி போட்டுட்டு அந்த ஸ்பெஷல் டேல மூமெண்ட்ஸ் எல்லாம் இது பண்ணிட்டு அல்லாண்டு வெளியே வந்துடுறீங்க. இந்த உண்மையை கொஞ்சம் பகிரங்கமா சொல்லுங்களேன் ஆஜி, இதைத்தானே நாங்கள் கேட்குறோம். இரிட்டேட் பண்றீங்க நீங்கள் வலுமை இருந்துக்கிட்டு. நாங்க சொல்லித்தர்ற லெவலுக்கு வாரீங்களே ஆஜியார், அதுதானே பிரச்சனை எங்கிட்டு. இல்லாத நுழைக்கிறீங்க. இப்ப நம்ம இதை இப்ப இதை சொல்லிட்டோம்னா நம்மளுக்கும் ஏதாவது ஒரு முத்திரை குத்துறதுக்கு வர்றீங்க, நீங்களும் ஏதாவது ஒரு பார்ட்டின்னு சொல்லி. அப்படியெல்லாம் கிடையாது. இந்த சிஸ்டம் மாறணும். கோடிக்கணக்கான மக்கள் பணம் இதுல வருது, ஆனா அது மக்களுக்கு பிரயோசனம் இல்லை. அதைத்தான் சொல்றோம்.
நூறு சவன் ஆக்குற இடத்துலயே குறைஞ்சபட்சம் ஒரு பெரலுக்கு வேஸ்ட் வரும். ஐநூறு சவன் ஆக்குற இடத்துல ஒரு ரெண்டு மூணு பார் பெரலுக்கு வேஸ்ட் வரும். ஐநூறு சவன் ஆக்குற மேனி ஒரு ஐநூறு பள்ளியில் ஆக்கி பட்டுச்சின்னு சொன்னால் எவ்வளோ வேஸ்ட்டுன்றதை யோசிச்சு பாருங்க. கொஞ்சம் அறிவை பாவிங்க. அல்லாஹு அலம். அதுதான் சொல்றோம். இதை பாருங்க, சும்மா ஆக்கி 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 போட்டு அடுத்த நாள் காலையில முடிஞ்சு, ஒன்றுமில்லை. எவ்வளவு தேவைகள் இருக்கு தெரியுமா? அடிப்படை வசதிகள் இல்லாம எவ்வளவு மக்கள், எவ்வளவு பிள்ளைகள் கஷ்டப்படுறாங்க. எவ்வளவு இஸ்லாத்துக்கு வந்தவங்களை கண்காணிக்கப்படாம எவ்வளவு பள்ளிகள், எவ்வளவு நிர்வாகங்கள் இருக்கு தெரியுமா? அதாவது அவனோட ஊர்ல இஸ்லாத்துக்கு வந்தவங்க நிறைய பேர் இருப்பாங்க, அவங்கள கவனிக்கிறது இல்லை. இருபத்தேழு ஆடம்பரமா கொண்டாடுறது ட்ரை பண்றது நோ பாயிண்ட். இல்லாத அமல் ஒன்றை செஞ்சு கொண்டிருக்கிறாங்க, அதை அமல்னு சொல்லி வேற ப்ரொமோட் பண்றாங்க. இருபத்தி ஏழுக்கு நீங்க சாப்பாடு போடுறது ஒரு அமல்னு நினைச்ச ஒரு கூட்டம் செஞ்சு கொண்டிருக்கீங்க. ஒவ்வொரு பிதுவத்தும் வழிகேடு, வழிகேடுக்கு சப்போர்ட் பண்ணாதீங்க, அவ்வளவுதான் சொல்றோம். இதை நிப்பாட்டுங்க, இந்த சிஸ்டமை அனௌன்ஸ் பண்ணுங்க, இது பிழைன்னு சொல்லி. ஏன் இதை சொல்றீங்க? அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த வீடியோ முன்னே கொண்டு போங்க, இன்ஷா அல்லாஹ் மக்கள் புரிந்து கொள்ளட்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.